புதுசாக வர்றாரு, இவ்வளோ செல்வாக்கோடு இருக்கார், இவ்வளோ பெரிய கூட்டம். அப்போ இவரை பார்த்து எல்லா இந்த படம் இரண்டு சமூகத்துக்கு நடுவில் ஒரு பெரிய கலவரத்தை விளைவிக்கிற படமாக இருந்தால் இவ்வளோ கேள்விகளை நீங்கள் கேட்குறதுல ஒரு நியாயம் இருக்குது.
ம்.
அப்படி இல்லையே. இன்னமும் ஆணவ கொலை நடந்துகிட்டு தான் இருக்குது. இன்னமும் இரட்டை டம்ளர் முறை எங்கேயோ ஒரு கிராமத்தில் இருந்துகிட்டு தானே இருக்குது. அப்போ இதெல்லாம் மறைகிற வரைக்கும் பொது இடங்களில் கண்ணியமாக இருக்கணும்னு நினைக்கிறவனை தான் நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
அப்போ இவ்வளோ பெரிய அரசியல் தலைவர் அவர், அவர் பின்னால் இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது. அந்த கேரவான்லையே அவர் நடிகைகளை ஏற்றிட்டு வரணும். இப்போ மோகன்ஜின்னு ஒருத்தர் ஒரு படம் எடுக்கிறாரு, அது குறித்து பாரஞ்சித்திட்ட கேட்குறாங்க.
ஆ ம்.
இங்கே எல்லாருக்குமே படைப்பு சுதந்திரம் இருக்குது, உரிமை இருக்குது, அவங்க எடுக்கட்டுமே, எனக்கு என்ன இருக்குது?
மாரி சார் பிரஸ் மீட் கொடுத்துருப்பாரு திருநெல்வேலியில. அப்ப திரும்பவுமே பத்திரிகையாளர்கள் ஆ, அவங்களோட தாக்குதலை தொடுத்திருப்பாங்க, ஐ மீன் கேள்விகளை கேட்டிருப்பாங்க. இதை திரும்பவும் ஏன் ஜாதியை வச்சு படம் எடுக்கிறீங்க, ஜாதியை மோதல்கள் நீங்க தூ தூண்டுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. இதே கேள்வியை அவங்க மணிரத்னம்கிட்டயோ சங்கர்கிட்டயோ கேட்பீங்களா அப்படின்ற விமர்சனமும் வந்து, இப்போ மணிரத்னம் பார்த்தோம்னா ஓப்பனாக சொல்லாமே அந்த அஃபேரை கொஞ்சம் ஆ, ஆதரிச்சு பேசுறாரு, எக்ஸாஜரேட் பண்றாரு, இந்த மாதிரிலாம் சொல்லும் போது நீங்க மணிரத்னம்கிட்ட அதை கேள் கேட்பீங்களா, அந்த கேள்வியும் வருது. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லைங்க, பத்திரிகையாளர்கள் அந்த சந்திப்பில் கேட்ட கேள்விகளுக்கு மாரி செல்வராஜ் எதிர்கொண்ட விதம் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
ம்.
ஆக்சுவலாக வேற ஒரு இயக்குனராக இருந்தால் ஏதாவது ஒன்று சமாளிச்சுட்டு தான் வருவாரே தவிர சரிக்கு சரி நின்று சண்டை போட்டிருக்க மாட்டார்.
ம். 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 ம்.
அதை ரொம்ப சிறப்பாக மாரி செல்வராஜ் பண்ணார். அவங்களுக்கு புரிய வைக்க அவர் ட்ரை பண்ணார்.
ம்.
கடைசியாக ஒரு கேள்வியை நான் ரசித்தேன். இந்த மாதிரி படங்களை நீங்கள் தொடர்ந்து பண்ணுறீங்க, ஏன் மற்றவர்கள் பண்ணுறது இல்லைன்னு ஒரு கேள்வி கேட்கும்போது உங்களால் தான், உங்களை போன்றவர்கள் இந்த மாதிரி படம் எடுக்கிறவர்களை தொடர்ந்து காயப்படுத்துறதுனால தான் அவங்க பயந்துக்கிட்டு நார்மலாக ஒரு படம் பண்ணிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சார்.
ம்.
அது உண்மை. அதாவது ஒரு தொண்ணூறு பேர் உப்புமா கிண்டும் பொழுது ஒருத்தர் வந்து ஒரு சரியான படம் எடுத்தால் நம்ம அந்த ஒருத்தரை ஆதரிப்பது தானே சரி.
ம். ம். ம்.
ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, நீ ஏன் தொண்ணூறு பேர் எடுக்கிற மாதிரி நீ எடுக்கலை அப்படிங்கிற கேள்வியை உங்க முன் வைக்கிறாங்க.
ம். ம்.
அதை நல்ல பத்திரிகையாளர்கள் வைக்கும்போது நமக்கு கஷ்டமாக இருக்குது.
கஷ்டமா.
நீங்கள் அது ஒரு ஆரோக்கியமான விவாதமாக மாறி இருக்கணும். அப்படி இல்லை. இன்னொன்று வந்து அந்த படம் இரண்டு சமூகத்துக்கு நடுவில் ஒரு பெரிய கலவரத்தை விளைவிக்கிற படமாக இருந்தால் இவ்வளோ கேள்விகளை நீங்கள் கேட்குறதுல ஒரு நியாயம் இருக்குது.
ம்.
அப்படி இல்லையே, ரெண்டு சமூகத்தின் கலவரத்தை அணைக்கிறதுக்கான வேலை தான் அந்த படத்தில் மாரி செல்வராஜ் செஞ்சுருக்கார்.
ம்.
அப்போ இதெல்லாம் புரியாமல் அவரை வந்து ஃபயர் பண்ணும்போது தான் நமக்கு பார்க்குற நமக்கு வருத்தமாக இருக்குது.
கண்டிப்பா சார். பத்திரிகை கேட்டதுக்குன்னா திரும்ப திரும்ப ஏன் நீங்க ஜாதி ஞாபகப்படுத்திட்டே இருக்கீங்க? அந்த தேட்டரில் பார்த்தோம்னா கேட்குறாங்க, சகப்பு பச்சை கொடியெல்லாம் பறக்குது, ஒரு சமூகம் சார்ந்த கொடியெல்லாம் எங்க ஏன் அங்கே பறக்குதுன்ற மாதிரி.
இல்லை, அதற்கான தேவை இருக்குல்லங்க. இப்போவும் பள்ளிக்கூடங்களில் அந்த சாதி கயிறை கட்டிட்டு வராங்க. எத்தனை ஆசிரியர்கள் அதை கட் பண்ணுறாங்க?
ம்.
அந்த ஆசிரியர்களுக்கே பிரச்சனை வருது. அப்படி செய்கிற ஆசிரியர்களையே அன்றைக்கி சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வெளில வரும்போது தாக்குற முயற்சியெல்லாம் நடக்குது.
ம். ம்.
அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நமக்கு எதுக்கு வம்புன்னு போகிறாங்க.
ம். ம்.
இன்னமும் ஆணவ கொலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
இன்னமும் இரட்டை டம்ளர் முறை எங்கேயோ ஒரு கிராமத்தில் இருந்துக்கிட்டு தானே இருக்குது.
ம்.
அப்போ இதெல்லாம் மறைகிற வரைக்கும் அவர் மாரி செல்வராஜ் போன்றவர்களுடைய தேவை இங்கே இருக்க தானே செய்யுது.
ம்.
அப்போ நீ ஏன் அதை செய்கிறேன்னு சொல்ல முடியாதுல்ல. முற்றிலுமா இல்லைங்க, கம்ப்ளீட்டாக எல்லாரும் ஒன்றாயிட்டோம் நாங்கள், யாரும் யாரையும் இழிவாக பார்க்கறது இல்லைன்னு ஒரு முடிவை எடுங்க. அப்படி எங்கேயுமே நடக்காமல் இருந்ததுன்னா மாரி செல்வராஜ்கிட்ட நம்ம கூட சேர்ந்து நின்று கேட்கலாம், ஏங்க இப்படிலாம் படம் எடுக்கிறீங்க, அப்படி இருக்குல்ல.
என்ன?
அப்போ அவர் என்ன பண்ண முடியும்?
கண்டிப்பா சார். அடுத்தபடியா அண்ணாமலை அவர்கள் படம் பார்த்துட்டு எனக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, படம் ரொம்ப சிறப்பாக இருந்தது. இப்போ அந்த ட்விட்டு பிரச்சனை இல்லை சார், அவர் பாசிட்டிவாக சொன்னதுதான் பிரச்சனையாக நிறைய பேர் பார்க்குறாங்க. நீங்களே பிஜேபின்றது பொதுவாக என்ன மாதிரி சொல்கிறாங்கன்னா, மதம் சார்ந்து ஜாதி சார்ந்து கட்டமைக்கப்பட்ட கட்சின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பாராட்டுறதா எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு கமெண்ட்ல எல்லாம் போய் போடுறாங்க. இந்த கமெண்ட் எப்படி பார்க்குறீங்க? இல்லை ஒரு ஆனஸ்ட்.
இல்லை இல்லை நான் அண்ணாமலையை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல மெசேஜ் தான் சொல்லியிருக்காரு அவர். ஆக்சுவலாக படம் பார்த்துட்டு அவர் நினச்சிருந்தா இந்த படத்துக்கு எதிராக கூட ஒரு கருத்தை சொல்லியிருக்கலாம்.
ம்.
ஆனால் பல பேர் வந்து படம் பார்க்காமலே இந்த படத்துக்கு எதிராக கருத்துக்களை பரப்பிட்டு இருக்காங்க.
ம். ம்.
பட் அவர் வந்து இவ்வளோ பேர் சொல்கிறாங்க, உள்ளபடியே அந்த படம் எப்படி இருக்குன்னு வந்து பார்த்துருக்கிறாரு.
ம்.
பார்த்துட்டு அவர் மனசில் என்ன பட்டுச்சோ அதை சொல்லியிருக்காரு.
ம்.
அப்போ அவரை நம்ம வந்து நிச்சயமாக கொண்டாடி தான் ஆகணும். ஏன்னா அது போன்ற தலைவர்கள் சொல்லும்போது தான் அவரை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இந்த படம் சரியான படம், இந்த மாதிரி படங்கள் வேணுங்கிற எண்ணம் முதல்ல வரும். அப்போ அண்ணாமலை வந்து கிரேட்டு தான் இந்த விஷயத்தில். இப்போ இந்த படத்தை வந்து பார்க்குறவங்க பாருங்கள், பார்க்காதவங்க போங்கன்னு ஒதுங்கி போயிருந்தீங்கன்னா இங்கே சாதி அடக்குமுறை இல்லைன்னு நம்ம சொல்லிடலாம்.
ம்.
அப்போ பர்பஸாகவே இந்த படத்தை பார்க்காதீங்கன்னு ஒரு கேம்பெயின் இங்கே நடக்கும் பொழுது அப்போ நம்ம இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ மாரி செல்வராஜ் தேவைப்படுறாருல்ல.
ம்.
ஸோ அதனால் என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
சார், இதில் இந்த கூட்டத்தில் முக்கியமான ஒருத்தர் வந்து ரஞ்சித் சார், அவரோட கம்பெனி தான் தயாரிச்சிருக்காங்க. இந்த மாதிரி படங்கள் தொடர்ந்து அவரு மட்டுமே பண்ணிட்டு இருக்காரு, வேற யாருமே முன் வரதில்ல. தமிழ்ல நிறைய பெரிய பெரிய கம்பெனிஸ் இருக்கு, நேம் சொன்னா ஏஜிஎஸ் இருக்கு.
இல்லைங்க, இன்னைக்கு பாரஞ்சித்து படங்களை தயாரிக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கார்.
வந்து வந்து
அவரும் ஒரு சின்ன படம் அட்டகத்தின்னு எடுத்துட்டு இங்கே வந்தவர் தான்.
ம். ம்.
இன்றைக்கி இவ்வளோ பெரிய படங்களை தயாரிக்கிற அளவுக்கு அவர் வளர்ந்துருக்கிறார்.
ம். ம்.
அப்போ வளர்ந்தவரை நான் மட்டும் சம்பாரிச்சிட்டு போனால் போதும்னு நினைக்காம ஏதோ ஒரு வகையில் என் சமூகத்திற்கு நான் ஏதோ செய்யணும்னு நினைக்கிறார்.
ம். ம்.
எல்லாரும் நினைக்கிறது தான். இங்கே வந்து சாதிய படங்கள் இல்லாமல் இருக்கா சொல்லுங்கள்?
ம்.
நான் நான் வாய் விட்டு சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே புரியும்.
ம்.
பல இயக்குநர்கள் அவங்க சார்ந்த சாதியை உயர்த்தி பிடித்து படங்கள் எடுக்கிறாங்க.
ம்.
ஒரு நாளாவது மாரி செல்வராஜோ பாரஞ்சித்தோ நீங்கள் ஏன் எடுக்கிறீங்கன்னு கேட்டிருக்காங்களா?
இல்லை, அப்ப கேட்டது.
கேட்டதே கிடையாது. அது உங்கள் உரிமை. ஒன்றும் இல்லை. இப்போ மோகன்ஜின்னு ஒருத்தர் ஒரு படம் எடுக்கிறாரு, அது குறித்து பாரஞ்சித்திட்ட கேட்குறாங்க.
ஆமாய்யா. ம்.
இங்கே எல்லாருக்குமே படைப்பு சுதந்திரம் இருக்குது, உரிமை இருக்குது, அவங்க எடுக்கட்டுமே, எனக்கு என்ன இருக்குது அப்படின்ட்டு போனார் அவர்.
ம். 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 ம்.
அந்த பெருந்தன்மையே உங்களுக்கு வரமாட்டேங்குது.
கண்டிப்பா.
அவர் சொல்கிறாருல்ல, நீ ஏன் படம் எடுக்கிற, என்னை எப்படி நீ இழிவுபடுத்தலான்னு அவர் கொந்தளிக்கலையே.
சொல்லு.
உன் உரிமை, நீ பணம் வச்சுருக்க, நீ ஒரு கற்பனை திறன் இருக்கு, நீ எடு, நான் அதில் வரல, என் வழியை நான் சொல்லிட்டு போகிறேன் அப்படின்ட்டு போகிறாருல்ல.
ம். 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 ம்.
இந்த பக்குவம் ஏன் உங்களுக்கு வரமாட்டேங்குதுங்கிறேன் நான்.
கண்டிப்பா சார். அடுத்து நம்மளோட சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வந்து ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. அவரோட நல்ல படம் நல்லா படிங்க பாராட்டுறாரு.
யா- யாருமே சொல்லலைன்னா கூட அவர் ஃபோன் பண்ணி எல்லாருக்குமே சொல்றாரு. ரஜினி சாரோட இந்த பாராட்டு எப்படி என்றும் மாறாதது
இல்லை இல்லை அவர் ரஜினியை பொறுத்தளவுக்கு ரொம்ப பாசிட்டிவான ஒரு மனிதர் அவர். இன்னொன்று, இந்த மாதிரி வளர்ந்து வருகிற இயக்குனர்கள், இந்த மாதிரி சாதித்த இயக்குனர்கள், ரொம்ப வித்தியாசமாக படம் எடுக்கிற இயக்குனர்கள், இவங்களெல்லாம் தேடி போய் பாராட்டுறது ரஜினியினுடைய பேசிக்கான குணம்.
குணம்.
அதை தான் வந்து அவர் பண்ணியிருக்காரு. இதை தாண்டி ஏற்கனவே மாரி செல்வராஜுக்கு அவருக்கும் ஒரு பழக்கம் இருக்குது. அவர் வந்து மாரி செல்வராஜிட்ட கதை கேட்டிருக்காரு.
கண்டி- கண்டிப்பா.
ஆமாம், கதை கேட்டு அவர் பண்ணுறாரோ பண்ணலையோ அது ரெண்டாவது விஷயம்.
ம்.
ஆனால் நம்மகிட்ட வந்து கதை சொன்ன ஒரு பையன் இன்றைக்கி தமிழ் சினிமாவில் ஒரு மிக முக்கியமான இயக்குனராக இருக்கிற ஒருத்தர், அவருடைய படம்.
ம்.
அப்போது உடனடியாக ஃபோன் பண்ணி பார்த்தேன், எனக்கு என்னெல்லாம் உணர்வுகள் ஏற்பட்டுச்சோ அதெல்லாம் சொல்கிறேன்னு அவர் சொல்கிறாரு.
ம். சொல்லுங்க.
நல்ல விஷயம் தானே.
ஸோ இதே மாதிரி சமூகம் சார்ந்த படத்தில் ஆல்ரெடி டாக்ஸ் போயிட்டு இருக்கு மாரி சொல்றாரு ரஜினி சார். ஸோ ஒரு சமூகம் சார்ந்த படத்தில் ரஜினி சார் நடிப்பாரா இல்லை கதையை மாத்துங்கன்னு ஏதாவது சொல்லுவார்?
இல்லை, ஏற்கனவே காலா கபாலின்னு ரெண்டு படத்தில் நடித்து அவருக்கு ஒரு பெரிய பேட் எக்ஸ்பீரியன்ஸ்.
ஓகே.
ஆமாம், அவருடைய மார்க்கெட்டை சரசரன்னு கீழே இறக்குனதில் அந்த ரெண்டு படங்களுக்கும் பெரும்பங்கு உண்டு.
ரெண்டு படத்துக்கு. ஓகே.
இன்னொன்று, ரஜினியை வந்து நம்ம ரஜினியை தாங்க எப்பவுமே பார்க்கணும்.
ஓகே.
நீங்கள் ரஜினியை நான் எக்ஸ்பெரிமெண்ட் படங்களை எடுக்கிறேன்னு கொண்டு வந்து நடுத்தரில் நிறுத்திடக்கூடாது.
ம். எப்படி நிறுத்தக்கூடாது.
அவர் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நான் இப்போ வசந்த பவனில் போய் நல்ல கறியும் மீனும் கிடைக்கும்னு நினைக்க முடியுமா நம்ம?
ம். ம். இல்லை அது
அதே மாதிரி முனியாண்டி விலாசில் போய் நல்ல ஆப்பம் கொடுங்க, இடியாப்பம் கொடுங்க, நல்ல சைவமாக இருக்கணும்னு கேட்க முடியுமா?
இல்லை.
அப்போ இவங்கள்ட்ட இதுதான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ரஜினினா கலகலப்பாக கமர்ஷியலாக சூப்பராக ஸ்டைலாக ஒரு படம், அவ்வளோதான்.
ம்.
அவர்கிட்ட போய் நீங்கள் என் சமூகம் சார்ந்து ஒரு படம் நடிங்கன்னா பல பேர் விரும்ப மாட்டாங்க. அப்போ அது அது நம்ம எதிர்பார்க்கக்கூடாது.
இது
அதற்குன்னு இயக்குனர்கள் வந்து அதற்கேற்ற நடிகர்களை வச்சு தான் எடுக்கணும்.
சார் அப்போ அப்போ நம்மளோட டைரக்டர் மாற மாட்டார் இல்லையா? நம்மள மாரி சொல்றாரு சார், அவர் சொல்ல வர கதையை தான் எடுப்பார், அது ஸ்கிரிப்ட் சேஞ்ச் பண்ண மாட்டார். ரஜினி ஒத்துப்பாரா?
இல்லை, ஏற்கனவே அவர் கதை சொல்லி பண்ணலைன்னு தான் சொல்லியிருக்கார் போல இருக்கு.
ஆ ஸோ Okay okay.
பட்டு அவர் அவங்க ரெண்டு பேரும் இணைத்து வைக்கணும்னு ஒரு நிறுவனம் ஒரு முயற்சி எடுக்குது.
ம். எடுத்துரு.
ஒருவேளை ரஜினி வந்து ஒரு பட்டும் படாமலும் ஒரு கருத்தை சொல்லிட்டு அவருக்குரிய ஒரு படமாக அது இருந்ததுன்னா பண்ணுவார், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ம். சார் இப்போ அதே மாதிரி சூப்பர் ஸ்டார் பற்றி இன்னொரு விஷயம், யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். லோகேஷ் கனகராஜ் சார் திரும்பவும் ரஜினி சாரை ட்ரை பண்ணுறாரு, ஒரு அறுபது நாள் டேட் கேட்குறாரு, கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் டேட் கொடுங்க நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன், ஒரு நான் ஒன்று புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி லோகேஷ் சார் ரஜினி சாரை ட்ரை பண்ணுறாருன்னு ஒரு நியூஸ் கேள்விப்பட்டோம். உண்மையா?
இல்லை, அப்படி இல்லையே. ஏன்னா அடுத்து ரஜினி கமல் ப்ராஜெக்ட்டு லோகேஷ் கனகராஜ் பண்ணுறாருன்னு இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பட் அது நடக்குமா நடக்காதான்னு நமக்கு தெரியாது.
ம். ம்.
அதற்கான கதை எழுதுவதற்கு தான் அவர் போனார்.
ம்.
ரஜினி கமல் ரெண்டு பேரையும் வச்சு எடுக்கிற படத்துக்கான கதையை எழுதுவதற்காக தான் அவர் புக்கட் தீவுக்கு போனார்.
ம். ம்.
இப்போ வந்துட்டார்.
ம்.
இப்போ வந்துட்டு அவரே நடிக்கிற ஒரு படத்தினுடைய ஷூட்டிங் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
ஆக்சுவலாக அருண் மாதேஸ்வரனோட சேர்ந்த ஒரு படம் ஒன்று பண்ணுறார்.
ம். ம்.
லோகேஷ் கனகராஜ் ஹீரோ, அருண் மாதேஸ்வரன் வந்து டைரக்டர்.
ம். ம்.
ஸோ அந்த படத்தினுடைய பூஜையை போட்டு இந்த உடனே ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணி போகிறாங்க. இப்போ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஆகும்னு வைங்க.
ம். ம்.
இந்த படம் முடிஞ்சு வரத்துக்கு ஆறு மாதம் ஆகும். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ரஜினி கமல் படத்துக்கு வரணும். நடுவில் ரஜினி ரொம்ப பிஸியாக இருக்கார். அவர் எப்படி ஒரு டேட்டு உடனே கொடுக்க முடியும்?
ஓகே. அப்ப இந்த நியூஸ் ஃபேக் தான் நினச்சிக்கிறேன்.
ஆமாம்மா,
ஸோ அதே மாதிரி இன்னொரு ஆச்சரியமான விஷயம், சுந்தர் சி சாரோ ரஜினி சாரோ இணைகிறாங்க. ஏன்னா அப்போ பண்ணியிருப்பாங்க, காம்பினேஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த இந்த சந்திப்பு எப்போ சார் நடந்துச்சு?
இல்லை அது கன்ஃபார்ம்டு.
கன்ஃபார்ம்.
ஆமாம்மா, அது கன்ஃபார்ம். இன்னொன்று, இப்போ சுந்தர்சி வந்து எப்போவுமே கமர்ஷியலாக படம் எடுக்கிறவர்.
ம்.
ரஜினி கலகலன்னு சிரிக்க வச்சு ஒரு படம் ரொம்ப காலம் ஆச்சு.
ஆமாம் ஆமாம்.
அவர் ஒரே கையில் கத்தி துப்பாக்கியோடு வர ஆரம்பிச்சிட்டாரு.
சி ஆக்ஷன் மாஸ்.
அவர் கலகலப்பாக நடித்து நாமெல்லாம் உட்காந்து சிரிக்கிற மாதிரி ஒரு படத்தை சுந்தர்சி கொடுப்பாருன்னு நம்ம நம்பலாம்.
ம். ஓகே.
அதில் வந்து வழக்கமாக ரஜினிக்குரிய அந்த ஆக்ஷன் இருக்கும், மசாலா இருக்கும், சாங் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ம்.
அதோட நல்ல நகைச்சுவையும் இருக்கும். ஸோ அப்படி ஒரு படத்தை தான்.
சார், இதில் இந்த இடத்துல ஒரு சின்ன பயம் வருது இல்லைங்களா? ஏன்னா லிங்கா வந்து நம்மளோட ர- ரவிக்குமார் சார் பண்ணியிருப்பாரு. ரவிக்குமார் சார் ப- ரஜினி சாருக்கு மிகப்பெரிய ஹிட்டை கொடுத்தவர். படையப்பா இருக்கட்டும், முக்தா இருக்கட்டும், எல்லாமே கொடுத்தாரு. பட் இன்னைக்கு அவர் ஒர்க் அவுட் ஆகலை இல்லைங்களா? அதே மாதிரி இப்போ சுந்தர் சி சார் மேலேயும் ஒரு சின்ன சந்தேகம் வருது. ஹாரர் பேஸ்ட் ஓகேப்பா, ரஜினி மாதிரி ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் இன்னைக்கு, ஏன்னா இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸை வச்சு எப்படி ஹேண்டில் பண்ண போறாருன்னு ஒரு டவுட் வருது சுந்தர் சி சார்.
இல்லைங்க, சுந்தர்சியை பொறுத்தளவுக்கு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக அவர் ஒரே இடத்துல இருக்கார்.
ம். ம்.
அவர் கீழெல்லாம் ரொம்ப சரிஞ்சில்லை.
சரிங்க.
ஒன்று ரெண்டு படம் ஓடாமல் இருக்கலாம், பட் அவர் ஒரு ஸ்டாண்டர்டான இயக்குனராக இருக்கார்.
ம். ம்.
அவர் ரஜினியை ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவார்.
ஓகே. இறுதியாக ஒரு கேள்வி சார். அஹ் நம்மளோட சூர்யா சார் படம் கருப்பு, அதில் காட் மோடுன்னு ஒரு சாங் ரிலீஸ் ஆயிருக்கும். திரும்பவும் நம்மளோட சாய் அபயங்கர் மேலே அந்த பல்வேறு கிரிட்டிசிசம் வந்திருக்கு. டியூனில் கிரிட்டிசிசம் வந்தப்போ தான் அந்த சோலோ வெர்ஷன் போட்டு திரும்பவும் ப்ரூவ் பண்ணார். திரும்பவும் இதில் ஒரு லிரிக்ஸே புரியல, நீங்கள் நீங்கள் பாட வேணாம், சி சிங்கர் சங்கர் மகாதேவன் இருக்காரு, அவரை கூப்பிடுங்க, இந்த மாதிரி பல்வேறு விமர்சனம். சாங் கேட்டிங்களா, எப்படி இருக்கு?
சாங் கேட்டேன், பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. கேட்கும்போது ஒன்றும் புரியல. நீங்கள் சொன்ன மாதிரி வரிகளே ஒன்றுமே புரியல. முன்னெல்லாம் பாட்டு புத்தகம் கொடுப்பாங்க, நல்லா புரிகிற பாட்டுக்கே பாட்டு புத்தகம்னு தனியாக ஒன்று கொடுப்பாங்க.
ஆமாம். ஆமாம்.
இப்போ வந்து சாய் அபயங்கர் மாதிரி இசையமைப்பாளர்களுக்கு தான் அது தேவை.
ஓகே.
என்ன வரின்னே நமக்கு புரிய மாட்டேங்குது.
புரியுது.
பட் ஏதோ ஒரு மேஜிக் ஒன்று நிகழ்த்துறாங்க, அவ்வளோதான். இப்போ இப்போ சினிமா வந்து யார் கையில் இருக்கோ அவங்களுக்காக படம் ஒன்று ஒன்று எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க.
கண்டிப்பா. ம். ம்.
இப்போ பெரிய தயாரிப்பாளர் அவர் வந்து அறுபது வருஷமாக படம் எடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு தயாரிப்பாளராக இருந்தால் கூட இந்த ஜென்சி கிட்ஸ் என்ன ரசிக்குதோ அதை கொடுங்களாப்பான்னுறாங்க.
ம். ம். ம்.
அப்போ புரியாத பாடல்கள், ஒரே டங்கு டங்குன்னு சத்தம், அப்புறம் ரத்தம், வெட்டு, கஞ்சா கடத்தல், ஹெராயின் கடத்தல், துறைமுகம், இப்படி போயிடுது கதை.
இதுதான் புரியுது. டங்கு டங்கு குத்து. ஓகே.
எத்தனை கதை எடுத்தாலும் அதை பார்ப்பாங்க போல இருக்குது.
ஓகே சார், இப்போ
அதனால் ஒன்றும் வந்து சினிமாவின் போக்கும் மாறி போச்சு.
சார் ஃபஸ்ட்டு படத்துக்கு வந்தால் பரவாயில்ல, செகண்ட் படம் கிரிட்டிசிசம் பேஸ் பண்ணுறாரு. அவரை நம்பி இன்னும் அட்லியா அட்லியா அல்லி அர்ஜுன் ப்ராஜெக்ட் இன்னும் நிறைய ப்ராஜெக்ட் இருக்குது. அந்த படத்துல டீமோட மனநிலை எப்படி இருக்கும்?
இல்லை, அப்படிலாம் கிடையாது. டைரக்டர் வந்து மனசு வச்சாருன்னா நீங்கள் நல்ல பாடல்களே வாங்கிட முடியும்.
ஓகே.
உட்காந்து நீங்கள் வாங்குறது தானே.
வாங்க.
பல பேர் அந்த பொறுமை கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆறு பாட்டு வேணும் போட்டு கொடுன்னு போயிடுவாங்க.
ம்.
பட் அங்கேயே உட்காந்து எனக்கு ஆறு பாட்டும் முப்பத்தாறு பாட்டாக கொடு, அதில் நான் ஆறு செலக்ட் பண்ணுறேன்னு சொல்கிறவங்க இருக்காங்கல்ல.
இருக்காங்க.
இப்போ சங்கர் படம்லாம் ஏன் பாட்டு நல்லா இருக்குது, அவர் உட்காந்து செலக்ட் பண்ணுவார்.
ம். செலக்ட் பண்ணுறேன்.
இப்போ ஏஆர் ரஹ்மான் வந்து ஒரு நாலு டியூன் கொடுக்குறாருன்னா இந்த டியூன்லேருந்து ஒரு பகுதி எடுத்து கடைசியில் நாலாவது டியூனில் தூக்கி மிக்ஸ் பண்ணுவார். இதை இதையும் போட்டு இது மாதிரி ஒன்று கொடுங்கம்பாரு, அதை செலக்ட் பண்ணுவார்.
ம்.
அப்போ அந்த மெனக்கடல் இருக்குல்ல, அது சிலர்கிட்ட இருக்குது.
ம். ம்.
அந்த மாதிரி இயக்குநர்கள்ட்ட போய் இந்த மாதிரி மியூசிக் டைரக்டர் சேரும்போது ஹிட்டு பாடல்கள் வந்துடும்.
ம்.
ஃபுல் சுதந்திரம் கொடுத்து நீங்களே கொடுங்கங்கும்போது அந்த மாதிரி பிரச்சனைகள் தான்.
இந்த மாதிரி போச்சு. சரி, ஓகே சார். இவ்வளோ நேரம் எனக்கு நேரம் கொடுத்து பேசுனது நன்றி சார். இதே மாதிரி இன்னொரு நேர்காணல்ல சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.